காதலை இதயத்தில் கனமாக சுமக்கும் இந்திய இராணுவத்தில் பணியாற்றும் வீரர்களின் காதலுக்கு சமர்ப்பணம் இக்கவிதை. பேரன்பானவன். எட்டுத் திசையில் அவன் எங்கிருப்பான்? மண் காக்கும் நினைவில் தான் உயிர்த்திருப்பான். இதயத்தில் பலர் மீதான அன்பை விதைத்திருப்பான். எங்கள் உயிர்மெய் காண அவன் நொடியாகத் தவித்திருப்பான். உயிருள் உருவாகும் என் மோகம் எரித்திருப்பான். இல்லை விடுமுறைக் காலத்தில் விழுதாக ஆளாய்ப் பதியமிட்டிருப்பான். நாட்டுக்கும் வீட்டுக்கும் பொதுவானவன். காதல் இதயத்தில் அவனென்றும் பேரன்பானவன். கடமையின் முன்னே என்றும் தலையாயவன். அவன் நினைவின் ஈரங்களை வெண்ணிலவறியும். நிலவை தினம் பார்த்தால் அவன் மனம் புரியும். நாற்திசைக் காற்றின் பெயர் போல என்னவன் பெயரை ஓர் நாள் இந்நாடறியும். அவன் இதயத்தில் இழைந்தேதான் நான் அன்பானேன். அந்த உயர்வில்தான் நான் அவனிடம் விலை போனேன். காத்திருந்த காத்திருப்பில் அவனாலே பேரழகானேன். நீள்கனவில் ஓர் நாள் வந்து விட்டான். சிவந்த ரோஜாவைக் காதல் மலரென்று தந்து விட்டான். காதோர முணுமுணுப்பில் காத்திருந்தேதான் நான் பேரன்பானேன். என்று சொல்லியது உயிரழியும் வரை நினைவாடும் ராஜா. உனக்காக யுகம் ஆனாலும் காத்திருக்கும் பதிலாக காதல் பெண்ணெனும் இந்த ரோஜா. தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.